உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள தேவனே இயேசு கிறிஸ்துவே இம்மானுவேலே எபினேசரே உமக்கு நன்றி செலுத்தி துதிக்கிறேன் கர்த்தாவே. கிருபை பாராட்டுங்கப்பா, தயவு செய்யுங்கப்பா, இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. இந்த கிருபை வேணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையானவரே ஸ்தோத்திரம். மகிமையானவரே ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமும் ஆனவரே ஸ்தோத்திரம். அல்பா ஒமேகா வானவரே ஸ்தோத்திரம். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே ஸ்தோத்திரம். அதிசயமானவரே ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரிசுத்தர், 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 பரிசுத்தர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Praise the Lord, amen. ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர் நாமத்துல ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர். தேவ சமூகம் கடந்து வருகிறதற்காக ஸ்தோத்திரம். தேவ மகிமையை தாங்குகிறதற்காக ஸ்தோத்திரம். தேவ வல்லமை வழி நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே, கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. வாக்கு தத்தங்களை எல்லாம் நிறைவேற்றுகிற தெய்வமே, வாக்கு தத்தங்களை நிறைவேற்றுகிற தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு தத்தங்களை நிறைவேற்றுகிற தெய்வமே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பரிசுத்தர், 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 பரிசுத்தர். ஹல்லேலூயா. நன்மைகளின் தெய்வமே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் கர்த்தாவே. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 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 ஆமென். கிருபை என்றும் உள்ளது, கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.